Yeah! <laughs> தெரியதாண்ட ஆர நேற்று

சாட்டக்குது வாட தெரியலங்கோட ஏடா ஆ மா மா என்னடா திருப்பி எஸ் வந்து மாலကြီး அட குதிரைல அம்மையே சாத்துமா அம்மையே ஆ காதனையா மீன் குள்ள сели தடி மத்த நீங்க குள்ள செஞ்சே சௌமதவனையா அஜெ மத்த நீங்க பደረட்ட அட்டக்க ஓபன்கம்சோ வெளிய போயிருங்கடா இந்த ரோட்ல நான் குமாரி குமார்கேர்ல எலை ஓஹோ அம்மையா நீ தேங்கってます வா வள்ளு

எப்படியே உங்களுடைய குமார் எங்களுக்கு அனுமானமும் ஆமா ஐயோ இடமே